அரசாங்கத்தினுடைய திட்டவட்டமான முடிவாக அமைந்திருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் இப்போது அவதானத்தை செலுத்தலாம். இந்த தகவல் வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு வருகிறது. இந்தியாவுடனான ஒப்பந்தங்களை சபையில் விரைவில் சமர்ப்பிப்பேன் என்பதான செய்தி ஜனாதிபதியினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிற கருத்து. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஒரு சில விடயங்களில் இருதரப்பு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடன் இவ்விடயம் குறித்து கலந்துரையாடி வெகு விரைவில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கூறியிருக்கிறார் என்பதான செய்தியினையும் நாங்கள் அவதானிக்கலாம். இது பற்றி ஜனாதிபதியினுடைய கருத்து எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்கும்போது மிக பிரதானமாக இந்த விடயம் இப்போது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிற ஒரு சூழ்நிலையில் இது தொடர்பாக எமது நிலைப்பாட்டை நிச்சயம் நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதனை நாங்கள் சபையில் சமர்ப்பிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதாகவும் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் கிடையாது என்னும் வலுசக்தி துறையின் சுயாதீனத்தன்மை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டின் வலுசக்தி துறை அச்சுறுத்தலுக்குள்ளானால் தேசிய பாதுகாப்பு பலவீனமடையும். இலங்கைக்கு மின்சாரத்தை விநியோகிக்கும் பொறுப்பை அரசாங்கம் இந்தியாவுக்கு வழங்கியுள்ளதாக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றது. மின்சாரத்துறையின் சுயாதீனம் பற்றி தற்போது பேசுபவர்கள் தான் கடந்த ஆண்டு மின்சார சபையின் சுயாதீனத்தை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கும் புதிய மின்சார சபை சட்டத்தை இயற்றினார்கள். இந்த சட்டத்தில் வெகு விரைவில் திருத்தம் செய்வோம். முப்படைகளின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும். இதனை பகிரங்கமாகவே குறிப்பிடுகிறேன். இராணுவ படையின் எண்ணிக்கை 1 லட்சமாகவும், கடற்படையின் எண்ணிக்கை 40,000ஆகவும், விமானப்படையின் எண்ணிக்கை 18,000ஆகவும் வரையறுக்கப்படும். முப்படைகளின் எண்ணிக்கையை குறைத்து பாதுகாப்புத்துறைக்கு புதிய நவீன தொழில்நுட்ப சாதனங்கள் மற்றும் ஆயுதங்களை பெற்றுக் கொள்வதற்காகவே நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் இம்முறை பாதுகாப்பு அமைச்சுக்கு அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பற்றி மாறுபட்ட பல விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இராணுவ பயிற்சி, புலனாய்வு தகவல் பரிமாற்றம் உட்பட பொதுவான விடயங்கள் மாத்திரமே இந்த ஒப்பந்தங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு குறித்த தீர்மானங்களை எடுக்கும் உரிமை இலங்கை அரசுக்கு உண்டு என்று இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குற்றச்சாட்டுகளை முன்வைப்பவர்கள் இதனை அறியாமல் இருப்பது ஆச்சரியத்துக்குரியது. பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏன் பகிரங்கப்படுத்தவில்லை என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஒரு சில விடயங்கள் இருதரப்பு இணக்கப்பாட்டுக்கு எட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்தியாவுடன் இவ்விடயம் குறித்து கலந்துரையாடி வெகு விரைவில் இந்தியாவுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பேன். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அமைதியற்ற நிலை காணப்படுகிற சூழலில் கொழும்பில் குண்டு தாக்குதல் நடத்தப்படும் என்றும் ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறானவர்களின் கருத்துக்கள் குறித்து அவதானம் செலுத்தப் போவதில்லை. ஏனெனில் நாட்டின் தேசிய பாதுகாப்பை சகல துறைகளிலும் உறுதிப்படுத்தி